ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் logeswari simbu பேசுகிறேன். நாம் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் nalavariyam nalavariyattai வந்து வழங்குறாங்க. இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் பதினேழு நலவாரியங்கள் வந்து இதில் அடங்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னா உங்களோட Aadhaar card, ration card, voter I D, photo, bank passbook, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படுது. இதில் வந்து கரெக்டாக பதிவு பண்ணி வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன பயன் பார்த்தீங்கன்னா, திருமணம், குடும்பத்திற்கு இருமுறை திருமணம், ஓகேங்களா. இதில் வந்து தொழிலாளரோட மகன் அல்லது மகள் திருமணத்திற்கு மூணாயிரம் ரூபாயில இருந்து ஐந்தாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகப்பேறு பதிவு பெற்ற பெண் தொழிலாளர்களுக்கு முதல் இரு குழந்தைங்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கருக்கலைப்பு, கருச்சிதைவு இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கல்வி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பன்னெண்டாம் வகுப்புக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்டலில் தங்கியிருந்து படிக்கிறீங்க, இல்லை ஏதாவது இன்ஜினியரிங், டாக்டர் அந்த மாதிரி படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அறுபது வயசு நிறைவு செய்த பதிவு பெற்ற தொழிலாளி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பென்ஷனும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா விபத்து மரணம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுமான தொழிலாளி வந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்து பணியின் போது பணியிடத்தில் விபத்து மரணம் நிகழ்ந்தாலும், இல்லை ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு பதிவு பெறாத கட்டுமான தொழிலாளி பணியிடத்தில் இருந்தாலும் ஐந்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது அதுக்கு மட்டும் இல்லைங்க, விபத்து ஊனம், உடல் உறுப்பு இழப்பு அல்லது உடல் உறுப்பு துண்டிக்கப்படுதல் அல்லது நிரந்தர உடல் உறுப்பு அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க, ஓகேங்களா. இயற்கை மரணத்துக்கு வந்து இருபதாயிரம் கொடுக்குறாங்க. ஈமச்சடங்குக்கு வந்து ஐந்தாயிரம் கொடுக்குறாங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருமண உதவித்தொகை, மகப்பேறு, கல்வி, கண் கண்ணாடி, ஓய்வூதியம், முடக்க ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், விபத்து மரணம், இது எல்லாமே கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் வந்து nalavariyattai பதிவு பண்ணியிருக்கணும். சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் போய் ப்ராப்பராக பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை இதை ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இதோட link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இன்னும் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.